ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா bajajfinance நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், உங்களுக்கு பர்சன்டேஜாக பார்க்கும்போது ஏழு பர்சன்டேஜ் வந்து மிகப்பெரிய ஃபால் ஆகிடுச்சு. பாயிண்டாக பார்க்கும்போது எழுபத்தஞ்சு புள்ளி ஒம்பது பாயிண்ட்டும், ஃபைனலாக பார்க்கும்போது ஆயிரத்தி ஒம்பது புள்ளி பத்தில் க்ளோஸ் வச்சுருக்கு. ஓப்பன் ஆகும்போதே மிகப்பெரிய கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு தொடர்ந்து நெகட்டிவாக அண்டு சைடு வேஸாக போச்சுன்றதை நம்மளால் பார்க்க முடியுது. இவ்வளோ பெரிய கேப் டவுன் ஏன் நடந்தது அப்படின்றத டேட்டா மூலிமா நம்ம பார்த்துடலாம். ஏன்னா ஏழு பர்சன்டேஜ் கேப் டவுன் அப்படின்றது மிகப்பெரிய ஃபால் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நமக்கு டேட்டா மூலியமாக பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த இடத்துல bajajfinance நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த இடத்துல பாருங்கள், கால் சைடு முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு கான்டாக்ட் வந்து அதிகமான ஆப்ஷன் ரேட்டிங் கொடுத்துருக்காங்கன்றது இந்த டேட்டா நமக்கு சொல்லுது. அதேமாதிரி புட் ஆப்ஷன் சைடு பாருங்கள், ஆறாயிரத்தி ஐம்பது கான்டாக்ட் மட்டும்தான் இருக்குன்றதை நமக்கு இந்த டேட்டா மூலியமாக தெரிஞ்சிக்க முடியுது. அதேமாதிரி பையர் செல்லர் குவான்டிட்டி அப்படின்னு பார்க்கும்போது பையர்ஸை விட செல்லர் தான் எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரேஷியோ மூலியமாக நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அதுக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு கால் ஆப்ஷனில் தான் பாருங்கள், ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு கான்டாக்ட் ரொம்ப அதிகமான ரேட்டிங் கொடுத்துருக்காங்கன்றது டேட்டா நம்ம கொடுக்குது. அதுக்கும் அடுத்ததாக பாருங்கள், ஆயிரம் புட் ஆப்ஷனில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு கான்டாக்ட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், இது இன்றைக்கி மட்டும் கிடையாது, ப்ரீவியஸ் டேஸ்லேயே bajajfinance வந்து நமக்கு செல் கிடச்சிடுச்சு. இந்த இடத்துல கீழே பாருங்கள், பேக்கப் அப்படின்னு சொல்லி ஒரு பேஜ் நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பாயிண்டில் பாருங்கள், உங்களுக்கு டேட்டு பாருங்கள், பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சரிங்களா? ப்ரீவியஸ் டேஸ்லேயே நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக செல் கிடச்சிருந்தது. இந்த இடத்துல பாருங்கள், bajajfinance நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இங்கே என்ன நமக்கு டேட்டா கொடுக்குதுன்னா, கால் சைடு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கான்டாக்டும் புட் சைடு மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தோரு கான்டாக்ட் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு காட்டி கொடுக்குது. அதே மாதிரி பையரை விட செல்லர் குவான்டிட்டி தான் ஏழு பர்சன்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பாயிண்டில் நமக்கு காட்டுது. அதே மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் பார்த்தாலும் ஆயிரத்தி நூறு கால் ஆப்ஷனில் தான் அதிகமான ரேட்டிங் கொடுத்துருக்காங்கன்றது இந்த டேட்டா மூலியமாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. கால் சைடு பாருங்கள், ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு கான்டாக்ட் ரொம்ப ஹையஸ்ட்டாக கிரியேட் பண்ணியிருக்காங்கன்றது இந்த டேட்டா மூலியமாக தெரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நீங்கள் இந்த சார்ட்டை கிராஃப் நீங்கள் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ப்ரீவியஸ் டேஸில் பார்க்கும்போது நல்ல பாசிட்டிவாக க்ளோஸ் வச்சிருக்கோம். இந்த சார்ட்டை எடுத்து நம்ம ப்ரீவியஸ் டேஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிராஃபாக ஒரு டைம் நம்ம பார்த்தலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ப்ரீவியஸ் டேஸில் நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோஸ் தான் வச்சிருக்கு. கேண்டிலாக பார்க்கும்போது நல்ல பாசிட்டிவ் க்ளோஸாக இருந்தாலும் கூட, ஆனால் நமக்கு டேட்டாவை என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இந்த இடத்துல பாருங்கள், கால் சைடு ரொம்ப அதிகமாக ரேட்டிங் கொடுத்துருக்காங்கன்றது நமக்கு தெரியுது. அதே மாதிரி செல்லர் குவான்டிட்டி தான் அதிகமாக இருந்திருக்குன்றதும் இந்த டேட்டா மூலியமாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதனால தான் பாருங்கள், மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இவ்வளோ பெரிய கேப் டவுனில் ஏழு பர்சன்டேஜ் நெகட்டிவாக போயிருக்கு அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. இந்த நெகட்டிவ் கேண்டில் ரிமூவ் பண்ணிவிட்டு இது இந்த சார்ட்டை மட்டும் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இது நல்ல ஒரு பாசிட்டிவாக உங்களுக்கு ட்ரெண்டு தெரியும். ஏன்னா இந்த கேண்டில் நல்ல ஒரு க்ரீன் கேண்டில், நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டில். அப்போது கேண்டில் ஸ்டிக்காக பார்க்கும்போதும் ப்ரைஸ் ஆக்ஷனாக பார்க்கும்போதும் நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் கூட உங்களுக்கு டேட்டா அடிப்படையில் செல்லிங் தான் ஆக போகுது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா கால் சைடு ரொம்ப அதிகமான ரேட்டு உள்ளே வந்திருக்காங்கன்றதை நம்மளால் முன்கூட்டியே இந்த டேட்டா மூலிமா தெரிஞ்சிக்க முடியுது. அதோட கண்டினியூவாக இன்றைக்குமே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அதிகமான கால் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. கால் சைடு பாருங்கள், முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு கான்டாக்ட்டும், புட் சைடு பாருங்கள் ஆறாயிரத்தி ஐம்பது கான்டாக்ட் மட்டும்தான் இருக்குது. அதேமாதிரி செல்லர் குவான்டிட்டி ரொம்ப அதிகமாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இது வந்து ஒரு ஸ்பெஷல் டேட்டா. இந்த வீடியோவும் ரொம்ப ஸ்பெஷலாக நான் வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்தமாதிரி டேட்டாவும் இந்தமாதிரி வீடியோவும் நமக்கு அதிகமாக கிடைக்காது. எதனால் நான் இந்தமாதிரி சொல்கிறேன்னாக்க, இதோட ஸ்டாக் ப்ரைஸ் நல்லா பாசிட்டிவாக போயிட்டு இருக்கும்போதே நமக்கு டேட்டா அடிப்படையில் செல் ஆகுன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா டேட்டா பாருங்கள், கரெக்டாக ஒன் டே பிஃபோராகவே நமக்கு காட்டி கொடுத்துருச்சு. ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கான்டாக்ட், கால் சைடு தான் அதிகமான ரைட்டர் இருக்காங்க. அதே நேரத்தில் செல்லர் குவான்டிட்டி தான் அதிகமாக இருக்குன்றதை இந்த டேட்டா மூலியமாக நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அதுக்கும் அடுத்த நாள் பாருங்கள், ஓப்பனிங்லேயே வந்து மிகப்பெரிய கேப் டவுன் ஆகிட்டு ஏழு பர்சன்டேஜ் நெகட்டிவாக போயிருக்குன்றதை பார்க்குறோம். அதை நம்ம சார்ட்லேயுமே இந்த இடத்துல எவ்வளோ பெரிய ஃபால் ஆயிருக்குன்றதை பார்க்குறோம். இந்தமாரி ஒரு சில வீடியோ மட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக நான் கிரியேட் பண்ணி என்ன பண்ணியிருக்கேன்னா, என்னோட யூடியூப் சேனல் நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். இதை மறக்காமல் எல்லாம் பாருங்கள். என்னோட யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிட்டு Nifty Times Now என்னோட யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிட்டு இந்த இடத்துல பார்க்கும்போது வரிசையாக பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இந்த பிளேலிஸ்ட்டில் செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட்டா ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் போட்டிருக்கேன். இதை நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். வியூ பண்ணி பார்க்கும்போது ஒரு சில வீடியோ மட்டும் தான் இதில் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். ஆனால் இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அப்டேட்டு. ஆல்ரெடி பாருங்கள், ஏபிஎல் அப்போலோ வந்து எந்த மாதிரி டேட்டா அமைஞ்சது, அதோட ரியாக்ட் எப்படி இருந்தது அடுத்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தேன். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா தௌசண்ட் பர்சன்டேஜ் செல்லர் குவான்டிட்டி ரொம்ப அதிகமாக போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ பண்ணியிருந்தேன். தௌசண்ட் பர்சன்டேஜ் அப்படின்னா பையரை விட செல்லர் வந்து பத்து மடங்கு அதிகமாக செல் குவான்டிட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோ பண்ணியிருந்தேன். அடுத்த நாளும் அதோட கண்டினியூவாக நான் வந்து போட்டிருந்தேன். இதே வரிசையில் இப்போ நான் இந்த பஜாஜ் ஃபினான்ஸும் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்தமாரி டேட்டாவும் இந்தமாரி வீடியோவும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்காது. எதனால் நான் அப்படி சொல்கிறேன்னாக்க, திரும்ப திரும்ப இந்தமாரி நல்ல பாசிட்டிவாக போயிட்டு இருக்கிற ஒரு மார்க்கெட்டு ரிவர்சல் ஆகுன்றதை நம்மளால் இந்த டேட்டா மூலிமா தெரிஞ்சுக்க முடியுது. அதனால தான் இதை வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோவை க்ரியேட் பண்ணி, ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஸ்பெஷல் வீடியோவை மட்டும் பாருங்கள், டேட்டா ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி என்னோடய பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கேன். இந்த பிளேலிஸ்ட்டை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப கம்மியான வீடியோவாக இருந்தாலும் ரொம்ப ஸ்பெஷலான வீடியோவாக இருக்கும். அடுத்து நம்ம இந்த ஸ்டாக்கை ஓஐ ஸ்டாட்டிக்ஸில் ஒரு டைம் நாம் செக் பண்ணி பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், bajajfinance ஆல்ரெடி நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது ஓப்பன் ஆனதுலேயே பாருங்கள், கால் சைடு தான் ரொம்ப அதிகமான ஓஐ ரேட்டிங் கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்க்கும்போதே தெரியுது. புட் சைடு ரொம்ப கம்மியான ஓஐ தான் இருக்குது அல்லது பிளாட்டாக இருக்குன்றதை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. டேட்டாவாக பார்க்கும்போதும் பாருங்கள், ஓப்பன் ஆனதுலேருந்து, ஏன்னா ஓப்பன் ஆகும்போதே கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு, தொடர்ந்து நெகட்டிவாக தான் போயிருக்குன்றதை நம்மளால் டேட்டா மூலியமாக புரிஞ்சிக்க முடியுது. அடுத்த இதை ஓஐ ஸ்டாட்டிக்ஸில் ஒரு டைம் நம்ம எடுத்து பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இது நெட் ஓஐன்னு பார்க்கும்போதும் பாருங்கள், கால் சைடு தான் அதிகமான ஓஐ இருக்குன்னு சொல்லி காட்டுது, புட் சைடு ரொம்ப கம்மியான ஓஐ இருக்குன்னு சொல்லி காட்டுது. இது சேஞ்ச் இன் ஓஐயாக கன்வெர்ட் பண்ணும்போது இன்னும் மிகப்பெரிய சேஞ்சஸ் ஆகுது பாருங்கள். கால் சைடு ரொம்ப ஹையஸ்ட் ஓஐ இருக்குது, புட் சைடு கம்மியான ஓஐ இருக்குன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதேமாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லையும் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள், கால் சைடு ரொம்ப ஹையஸ்ட் ஓஐ கிரியேட் பண்ணியிருக்காங்க, புட் சைடு வந்து ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு வெளியில் வந்திருக்காங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்தமாதிரி டேட்டாவை கற்றுக்கிட்டு டேட்டாவை அடிப்படையை வச்சு மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த எக்ஸல் சீட்டு இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, டுவெண்ட்டி டேஸ் லைவ் அப்டேட்டுமே இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இந்த இடத்துல இருக்குது. வீடியோவுக்கு கீழேயும் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுன்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ப்ராஃபிட் மார்ட்டில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன். இந்த ப்ராஃபிட் மார்ட்டில் நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இந்த அட்வான்ஸ்டு டூல் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடச்சிடும். அதேமாதிரி மறக்காமல் என்னுடைய சேனலில் போயிட்டு இந்த பிளேலிஸ்ட்டில் போயிட்டு இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப கம்மியான வீடியோவாக இருந்தாலும் கூட ஒவ்வொன்றும் ஸ்பெஷலான வீடியோ. இந்தமாதிரி டேட்டாவும் ஸ்ட்ராட்டஜியும் கிடைக்காது. அந்தமாதிரி பாயிண்ட்டை எடுத்து நான் சேகரித்து வச்சுருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.